மன்னிப்பு என்ற ஒற்றை வார்த்தை, அந்த ஒற்றை சொல் மன்னிப்பு கேட்பவருக்கும் ஆறுதல், மன்னிப்பு கொடுப்பவருக்கும் ஆறுதல். வயது வித்தியாசமின்றி கேட்பதும் கொடுப்பதும் மன்னிப்பு மட்டுமே. எனவே பிரியமானவர்களே, மன்னிப்பு, இறைவன் தருகின்ற இந்த நிறைவான மன்னிப்பை நான் எப்படி ஏற்றுக்கொள்கிறேன்? யாரையாவது நான் காயப்படுத்தி இருந்தால் உண்மையாக மன்னிக்க தயாராக இருக்கிறேனா? யாரையாவது நான் வேதனைக்கு உட்பட்டு இருந்தால் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறேனா? இந்த இறைவன் எல்லா பாவங்களுக்கும் நான் உன்னை மன்னிக்கிறேன், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்லுகின்ற அந்த ஆறுதலான வார்த்தைகள், அதன் வழியாக அவள் புது வாழ்வை பெறுகிறாள். எல்லோருக்கும் முன்னிலையில அவள் உயர்த்தப்படுகிறாள். அவருக்கு மறுவாழ்வு கொடுக்கப்படுகிறது. எனவே பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாம் இதை நற்செய்தி வாசகத்திலே ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவன் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறார். அவருடைய செயல்களினால் அவர் இரக்கம் பெறுகிறார். அதன் வழியாக மன்னிப்பை நிறைவாக தருகிறார். எனவே நம்மளுடைய வாழ்விலே நாம் எடுத்துக்கொள்வோமே, நான் கிறிஸ்துவன் கிறிஸ்தவன் என்று சொல்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இயேசு கிறிஸ்துவே என்னுடைய கடவுள் என்பதை சொல்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்து எனக்காக உயிர் விட்டார் என்பதை சொல்வதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்து எனக்காக இந்த உலகத்திற்கு வந்தார். இந்த கிறிஸ்துவ மதமே அதனால்தான் வெளிப்படுகிறது. அதன் வழியாக தான் இன்று நாம் வாழ்வு பெறுகிறோம். அதன் வழியாக நான் உண்மையாக இறைவனை நான் போற்றுகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். அவர் செய்த மகத்துவமான செயல், அவர் கொடுத்த அந்த மன்னிப்பு இன்று இந்த உலகமே எதிர்பார்க்கின்ற ஒரு செயலாக இருக்கிறது. யாரையாவது நான் துன்புறுத்தி இருந்தால் அவர்கள் என்னை மன்னிக்க வேண்டும். நான் மன்னிப்பு கேட்கின்ற பொழுதெல்லாம் அவர்கள் இரக்கம் வைத்து என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறோமே. ஆனால் நான் உண்மையாக மற்றவர்களை மன்னிக்க முன் வருகிறேன். இந்த இறைவனிடம் நான் செய்த தவறுகளை ஏற்றுக்கொண்டு, என் பாவங்களை நான் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு, இந்த கடவுளுக்கு எதிராக நான் பாவம் செய்திருக்கிறேன் என்று நான் மனம் வருந்துகிறேனா என்று சிந்தித்து பார்க்க இந்த நற்செய்தி வாசகம் அழகாக எடுத்துக் கூறுகிறது. பாவம் மன்னிப்பின் வழியாக மறுவாழ்வு நமக்கு உண்டு என்பதை இறைவன் அழகாக தெளிவுபடுத்துகிறார். எனவே பிரியமானவர்களே, நாம் எதை உற்று நோக்கி நம்மளுடைய வாழ்விலே அதை கவனமாக செவி சாய்க்க வேண்டும், கவனத்திலே ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். நாம் கவனமோடு எதில் இருக்க வேண்டும் என்பதை இறைவன் அழகாக தெளிவுபடுத்துகிறார். பாவ மன்னிப்பு, மன்னிப்பு, இந்த மன்னிப்பு இல்லாத தருணங்களால் நாட்டிலும் உலகத்திலும் நம் வீட்டிலும் நம் உள்ளத்திலும் காயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த காயங்களை எல்லாம் அழிக்க வேண்டும் என்றால் ஒரே வார்த்தை, மன்னிப்பு.